ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோடய பேர் வந்து சத்யா. எங்களோட சேனல் பேர் பார்த்திங்கன்னா Sathyapandi kolliHills. இதுதாங்க எங்களோட சேனல் பேர். இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிமலை பற்றி தாங்க நான் சொல்ல போகிறேன். கொல்லிமலை பற்றி ஒரு small introduction மட்டும் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். இன்னும் வரக்கூடிய வீடியோஸ் ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் கொல்லிமலை பற்றி உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுவேன். இப்போ வந்து கொல்லிமலை பற்றின ஒரு இன்ட்ரொடக்ஷன் மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கொல்லிமலை வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் தான். நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது நம்ம கொல்லிமலை. கொல்லிமலை அப்படின்னு எடுத்தோம்னாவே ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர வந்துட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்விலோரி மன்னர் தாங்க. வல்விலோரி மன்னர் வந்து நம்மளோட கடையேழு வள்ளல்கள் இருக்கிறாருங்களா, கடையேழு வள்ளல்கள் மொத்தம் 7 பேர் இருக்காங்க. அந்த 7 பேர்த்தில் ஒருத்தர் தாங்க வல்விலோரி மன்னர். இவர் தான் நம்மளுடைய கொல்லிமலை வந்து ஆட்சி செய்த மன்னர். இவருடைய பேரில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது, சரிங்களா? ஸோ இதுதாங்க நம்ம கொல்லிமலை ஆட்சி செய்த மன்னர். இதுக்கப்புறம் நம்மளுடைய கொல்லிமலையில் வந்துட்டு டூரிஸ்ட் பிளேஸ் என்னென்ன பிளேஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபால்ஸ் எங்கெங்கே இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே வந்து எந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே மிளகு, காப்பி, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே கொல்லிமலையில் வந்து விளையுது. ஸோ இதை பற்றி நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு பின்னாடி வரேன். மிளகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே அது வந்து பிளாக் கலரில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. ஆனால் அது வந்து உங்களுக்கு எப்படி பிளாக்காக மாறுது, அதனுடைய ப்ராசஸ் என்ன, அது எப்படி மார்க்கெட்டிங்க்கு வருது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு பின்னாடி நான் வந்து ஒவ்வொரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுவேன். நம்மளுடைய சேனலை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கொல்லிமலை பற்றி அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு எந்த மாதிரி அவங்களுடைய பாரம்பரியமாக எப்படி வாழ்ந்துட்டு வராங்க, இதை பற்றி எல்லாமே உங்களுக்கு இன்னும் பின்னாடி வரக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கு இருக்குங்க. இப்போ இதுதாங்க நம்மளுக்கு ஒரு கொல்லிமலையை பற்றின ஒரு சின்ன ஒரு இன்ட்ரொடக்ஷன் மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.